கண்ணா, நீங்கள் மட்டும்தான் ஆஸ்திரேலியாவை செமிஃபைனலில் வீழ்த்தி ஃபைனலுக்கு போவீங்களா? லெஜண்ட்ஸ் நாங்களும் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி ஃபைனலுக்கு போவோமா? இப்படி வந்து நம்ம லெஜண்ட் கிரிக்கெட்டர்ஸ் கெத்தாக சொல்கிற மாதிரி தான் மாஸ்டர்ஸ் லீக்ல நேற்று செமிஃபைனலில் ஆஸ்திரேலியாவை அசால்ட்டாக வீழ்த்தி நம்ம இந்தியா ஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நேற்று நடந்த மேட்சை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று மேட்ச்சில் நம்ம இந்தியா தாங்க வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணி 20 ஓவர் முடிவில் 220 ரன்னு வந்து எடுத்தாங்க. இந்த ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் சச்சின் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ஆனால் அவர் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிறதுக்குள்ளே அவுட் ஆயிட்டாருங்க. ஆனால் யுவராஜ் சிங் இருக்காரு மனுஷன், இப்போ கூட ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்திருக்காருங்க. 26 பாலில் ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பிட்டாரு. இதில் 1 இல்லை 2 இல்லை 7 சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காருங்க. எனக்கு எப்பயுமே 7 சிக்ஸ் அடிக்கிறதுல தான் பிடிக்கும் அப்படின்னு 7 சிக்ஸ் அடித்து பட்டையை கிளப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் அவரும் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் பின்னி, யூசப் பதான் சொல்லி மற்ற மற்ற பிளேயர்ஸ் வந்து கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தனால நேற்று நம்ம இந்தியா 20 ஓவர் முடிவில் 220 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு நல்ல ஸ்கோர் தான், இருந்தாலும் இந்த ஸ்கோர் ஆஸ்திரேலியாவுக்கு பத்துமாப்பா, இதெல்லாம் அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க பயந்துட்டு இருந்தோம். ஆனால் நேற்று மேட்ச்சில் நடந்ததே வேறு. நம்ம இந்தியன் பவுலர்ஸ் வந்து மாசான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வினய்குமார் வந்து அவரோட ஃபஸ்ட் ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் அவரோட ரெண்டாவது ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்தார். அடுத்தடுத்து 2 விக்கெட் எடுத்து அசத்தினார். அதுக்கப்புறமாவது ஆஸ்திரேலியா நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு ஏமனா நம்மளோட சபாஸ் அகமது வந்துட்டாருங்க. வந்த மனுஷன் 1 இல்லை 2 இல்லை 4 விக்கெட் எடுத்து பட்டாய் கிளப்பிட்டாரு. இது போக இர்ஃபான் பதான் வேற என் பங்குக்கு நான் விக்கெட் எடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லி அவரும் அவரோட பங்குக்கு 2 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இதனால ஆஸ்திரேலியன் பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியலங்க. 19வது ஓவர்ல வெறும் 126 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளாக 94 ரன்னு வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டோங்க. இப்போ இந்த மேட்சை வின் பண்ணது மூலமாக நம்ம இந்தியா வந்து ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆகிட்டோம். இப்போ இன்னொரு செமிஃபைனல் மேட்ச் வந்து நடக்க போகுது. அதில் வெஸ்ட் இண்டீஸும் ஸ்ரீலங்காவும் வந்து மோத போகிறாங்க. அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் நம்ம கூட ஃபைனலில் வந்து மோதுவாங்க. இப்போ நம்ம இந்தியா வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வின் பண்ணதே ஒரு பக்கம் நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி மாஸ்டர்ஸ் லீக்ல நம்ம இந்தியா வந்து ஃபைனல்லையும் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ரொம்ப சந்தோஷமாக வந்துருக்குங்க. என்னதான் இப்போ உள்ள cricket பார்த்தாலும் நம்மளோட முன்னாள் வீரர்கள் விளையாடுற இந்த மாஸ்டர்ஸ் லீக்கை பார்க்கும்போது உண்மையில ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.